அன்னைக்கு ஒரு நாள் நம்ம பிரான்கிளின் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மணி நேரமா பார்த்தீங்கன்னா ரெஸ்டே இல்லாம பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு வீட்டுக்கு வெளில பார்த்தீங்கன்னா ஒரு திருட்டு தாண்டவராயன் ஒரு அரைப்பாடி ட்ரக்கை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்கிளின் வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். ஆனா எதுக்குன்னு தான் தெரியல. இது எதுவும் தெரியாத நம்ம பிரான்கிளினும் பார்த்தீங்கன்னா தீவிரமா எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். நாக்கு தள்ள தள்ள பார்த்தீங்கன்னா ட்ரெட்மில்ல ஓடிக்கினே இருக்கான். இன்னொரு சைடு அந்த திருட்டு தாண்டவராயனும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்கிளின் வீட்டுக்கு வந்து ரீச் ஆயிடுறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அரைப்பாடி ட்ரக்கை பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ல விட்டுக்கிட்டு இருக்கான். எதுக்காகன்னு தான் தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரான்கிளின் காரு கிட்ட அந்த ட்ரக்கை பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ல விட்டுட்டு அதுல இருந்து கீழே இறங்கி அவனும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்கிளினோட காரு கிட்ட போயிட்டு அந்த காரோட டயரோட போல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் எல்லா டயரையும் பார்த்தீங்கன்னா. அப்புறம் ஒரு கட்டத்தில் லூஸ் ஆன டயர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கழட்ட ஆரம்பிக்கிறான். அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரான்கிளின் காரோட டயரை மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா கழட்டி அவனுடைய ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா ஏற்றி முடிச்சாடுறான். இப்போ நம்ம பிரான்கிளினோட காரை பார்த்தீங்கன்னா டயரே இல்லாம வெறும் பாடி மட்டும்தான் இருக்குது. அந்த திருடனும் பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு அந்த அரைப்பாடி ட்ரக்கை எடுத்துக்கிட்டு பிரான்கிளினோட காரோட டயர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அதில் ஏற்றிக்கிட்டு பிரான்கிளின் வீட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா இமிடியேட்டா ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக்கை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். இன்னொரு சைடு நம்ம பிரான்கிளினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமா ட்ரெட்மில்ல ஓடினதுனால அவனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது. சத்த நேரம் சரி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அப்படியே இறங்கி கீழே வர சொல்ல அந்த திருட்டு தாண்டவராயன் அவனோட காரோட டயரெல்லாம் திருடிட்டு போறத பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்கிளின் மேல இருந்து பார்த்தாடுறான். உடனே நம்ம பிரான்கிளினும் பார்த்தீங்கன்னா டே யாரா அவன் கொய்யால இன்னைக்கு உன்னை நான் என்ன பண்ற மட்டும் போற, எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என் காரோட டயரை திருடிட்டு போவா, இன்னைக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, இலே நீ யாரா இருந்தாலும் சரி எவனா இருந்தாலும் சரி நீ எங்க போனாலும் விட மாட்டேன்டா, அவனை தேடி வந்து உன்னை மட்டை பண்ணி என்னோட காரோட டயர்ஸ் எல்லாத்தையும் நான் கொண்டு வராம விட மாட்டேன்டா, டேய் நில்றா டேய். அப்புறம் நம்ம பிரான்கிளினும் கத்திக்கினே வெளியே வந்து பார்க்க சொல்ல அவன் காரை பார்த்தோன்னே நம்ம பிரான்கிளின் ரொம்பவே அதிர்ச்சி ஆகி போடுறான். அவன் காரு பார்த்தீங்கன்னா ஒரு டயர் கூட இல்லாம வெறும் பாடியா இருக்கிறத பார்த்த உடனே அவனுக்கு பார்த்தீங்கன்னா கோவம் தலைக்கு ஏறுது, மண்டை பார்த்தீங்கன்னா கிறுக்கு பிடிக்குது நம்ம பிரான்கிளினுக்கு. உடனே நம்ம பிரான்கிளினும் பார்த்தீங்கன்னா தாமதிக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிருட்டு கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுக்கு பின்னாடி ஓடி போய் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்க இருந்த ஒரு மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஹே இந்திரி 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 போடா போடா தம்பி விட்றா தம்பி, அந்த திருட்டு தாண்டவரனை பிடிச்சி நம்ம காரோட டயர்ஸ் எல்லாத்தையும் நம்ம தான் மூட்டணும், ஓடா இந்திரி இந்திரி. ஆனா இன்னொரு சார் இந்த திருட்டு தாண்டவராயன் பாத்தீங்கன்னா போடா பிரான்கிளின் மங்கூஸ் மண்டே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அரைப்படை ட்ரக்கை பாத்தீங்கன்னா செம்ம ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா ஓட்டிட்டு நம்ம பிரான்கிளின் மூஞ்சி பாத்தீங்கன்னா புகையை அடிச்சுட்டு பாத்தீங்கன்னா தப்பிச்சு போயிடுறான். இப்பதான் நம்ம பிரான்கிளினும் பாத்தீங்கன்னா மெது மெதுவா மாட்டு வண்டியை இந்திரி இந்திரின்னு ஓட்டிட்டு வெளில வர சொல்ல அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரான்கிளின் அப்படியே மாட்டு வண்டியில இருந்து பாத்தீங்கன்னா பறந்து பொத்துன்னு பாத்தீங்கன்னா கீழே விழுந்தாடுறான். ஏதோ ஒரு தீய சக்தி பாத்தீங்கன்னா நம்ம பிரான்கிளினை தாக்கி இருக்குது. அது என்னன்னு தான் தெரியல. நம்ம பிரான்கிளினும் எந்திரிச்சு பார்க்க சொல்ல திடீர்னு பொத்த கட்டுன்னு பூமி கட்டில இருந்து ஒரு பொட்டேட்டோ அரக்கம் பிரான்கிளின் பாத்தீங்கன்னா வெளில வந்து வெறி பிடிச்சி பாத்தீங்கன்னா கத்த ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தது நம்ம பிரான்கிளினுக்கு பாத்தீங்கன்னா அள்ளு விடுது. உடனே நம்ம பிரான்கிளினும் பாத்தீங்கன்னா இந்த பொட்டேட்டோ பிரான்கிளின் சிட்டிக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி இதை அழிச்சாகணும்னு முடிவு பண்ணி டக்குன்னு பாத்தீங்கன்னா மாட்டு வண்டி எடுத்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சிங்கம் சாரோட வீட்டை நோக்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான் மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு.
ஏய் இந்திரி இந்திரி வா வா, ஓடு ஓடு ஓடு, இப்படி வா, அப்படி ரைட் வா ரைட் வா, சீக்கிரம் வேகமா போ வேகமா வேகமா போ. பிரான்கினும் பாத்தீங்கன்னா அந்த மாட்டு வண்டியை பார்த்தீங்கன்னா அடிச்சு அடிச்சு பார்த்தீங்கன்னா ஓட்டின்னு இருக்கான். ஆனா அந்த மாட்டு வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக தான் போயிட்டு இருக்குது. இப்படியே போச்சுன்னா அந்த பொட்டேட்டோ மான்ஸ்டர் பிரான்கின் பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டியில் நுழைஞ்சு மொத்த சிட்டியும் பார்த்தீங்கன்னா அழிச்சிருவான். இதை தெரிஞ்சுட்டு நம்ம பிரான்கினும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த மாட்டு வண்டியை ஒரு காருக்காரன் முன்னாடி விட்டு அந்த மாட்டு வண்டியிலிருந்து கீழே இறங்கி அந்த காருக்காரனை அடிச்சு வெளில பறக்க விட்டு அந்த காரை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு டாப் கீழே போட்டு ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிங்கம் சார் வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அப்புறம் எப்படியோ நம்ம பிரான்கினும் பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி அந்த காரை பார்த்தீங்கன்னா சருபுரு சருபுருன்னு ஓட்டிட்டு வந்து ஒரு கடத்துல நம்ம சிங்கம் சார் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆயிடுறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ல இருந்து கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா சிங்கம் சார் வீட்டுக்கு போயிட்டு இருக்க சொல்ல அப்பாடா சிங்கம் சார் எங்கேயும் போல வீட்டுல தான் இருக்காரு போல இருக்குது, பைக் இங்க தான் இருக்குது, கார் இங்க தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சிங்கம் சார் வீட்டுக்குள்ள போய் போய்கிட்டு இருக்கான். பிரான்கினும் உள்ள போய் பார்க்கறதுல சிங்கம் சார் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா போட்டோ இருக்குது. ஐயோ அதுக்குள்ள சிங்கம் சார் செத்துட்டாரு போல இருக்கு, அவரோட போட்டோ இங்க வச்சிருக்காங்க போல நினைச்சிட்டு பிரான்கின் பாத்தீங்கன்னா பயந்து திரும்பி பார்க்க சொல்ல சிங்கம் சார் பாத்தீங்கன்னா எதை பத்தியும் கவலைப்படாம பாத்தீங்கன்னா இறங்கி குத்தாட்டம் ஆடிக்கிட்டு இருக்காரு.
ஏ பிரான்கிளின், உடனே நான் செத்து போயிட்டு முடிவே பண்ணிட்டியா? ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இங்க வா பிரான்கிளின். ஏ ஏ ஏ ஏ
சார் தயவு செஞ்சு கொஞ்சம் டான்ஸ் ஆடுறதை நிறுத்துங்க, உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன்.
பிரான்கிளின், நீ எதை சொல்றதாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டே சொல்லு. இப்போ நான் டான்ஸ் மூட்ல இருக்கேன், வைப் பண்ணு பிரான்கிளின், வைப் பண்ணு.
அப்புறம் நம்ம பிரான்கினும் சொல்ல சொல்ல கேட்காம சிங்கம் சார் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடி பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்கின் நல்லா வெறுப்பேத்திட்டே இருக்காரு. அப்புறம் ஒரு கட்டத்துல பிரான்கின் பார்த்தீங்கன்னா காட்டு மிராண்டி மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்புறமா தான் நம்ம சிங்கம் சாரும் பார்த்தீங்கன்னா பயந்து போய் நிறுத்திட்டு அவன் சொல்லு பிரான்கிளின் சார் நான் மார்னிங் எப்பயும் போல என் ஊட்டாண்டா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க சொல்ல எவனோ ஒரு திருட்டு தாண்டா வரையும் என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்னோட காரோட டயர் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான். சார் அவனை பிடிச்சி புறமுறையில ரெண்டு போட்டு என்னோட காரோட டயர்ஸ் எல்லாம் திரும்ப வாங்கிட்டு வரலான்னு போயிட்டு இருக்க சொல்ல அப்போ திடீர்னு என் வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருந்த எம்டி கிரவுண்ட்ல இருந்து ஒரு பொட்டேட்டோ பிரான்கிளின் வெளில வந்து என்ன பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டான். உடனே எனக்கு ஒன்றும் புரியாம இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றதுக்காக அலறி அடிச்சிட்டு வந்தா நீங்க பொறுப்பே இல்லாம இப்படி டான்ஸ் ஆடி வெறுப்பேத்திட்டு இருந்தீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனை நம்ம தடுத்து நிறுத்தலாம்னா நம்ம இந்தியன் சிட்டியில் நுழைஞ்சு மொத்த இந்தியன் சிட்டியும் சூற விட்டுருவான். இதுக்கு மேல உங்க விருப்பம், நீங்க காப்பாத்துவீங்களோ காப்பாற்ற மாட்டீங்களோ, நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன், பாய் பாய்.
ஆனா பிரான்கிளின், இப்படி தாயா புள்ளைய பழகிவிட்டு உனக்கு எனக்கு அந்த சம்மந்தம் இல்லை, அத்து விட்டு போயிடா, இது உனக்கே நல்லா இருக்காடா? பிரான்கிளின், அந்த மிக பெரிய பொட்டேட்டோ அரக்கம் பிரான்கிளினை தடுத்து நிறுத்தணும்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதிசக்தி வாய்ந்த ஒரு சூப்பர் பவர் இருக்கிற ஒரு ரெண்டு பேர்த்தால மட்டும்தான் அதை தடுத்து நிறுத்த முடியும்.
சரிங்க சிங்கம் சார், நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா அப்படி சூப்பர் பவர் இருக்கிற ரெண்டு பேர்த்த நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு அவசியமே இல்ல பிரான்கிளின். அப்படியேப்பட்ட ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவங்க தான் நம்ம ஹல்கு, நருட்டோ. அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சு இங்க இட்டு வந்துட்டா முடிஞ்சு போச்சு. அடுத்த நிமிஷமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொட்டேட்டோ மான்ஸ்டர் பிரான்கிளின் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவானுங்க.
இதை கேட்டது நம்ம பிரான்கினும் போதே அட ஆமா சிங்கம் சார், மண்டை மேல அந்த கொண்டையை மறந்த மாரி நான் இதுக்கு உங்கள்கிட்ட வந்தேன்னு எனக்கு தெரியல, நீங்களே ஒரு வெத்தி வேட்டு, நான் இங்க வராம ஸ்ட்ரைட்டா ஹல்கையும் நருட்டோவையும் பார்க்க போயிருந்திருக்கலாம். சரி சிங்கம் சார் நான் வரேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரான்கின் பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிக்கிறான். அப்புறம் சிங்கம் சார் பாத்தீங்கன்னா ஏ பிரான்கின் என்ன எங்கிட்ட தனியா விட்டு போறேன், நானும் உன் கூட வரேன், என்ன கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அவரும் பாத்தீங்கன்னா பிரான்கின் ஃப்ரெண்டே பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல நம்ம சிங்கம் சாரும் நம்ம பிரான்கினும் சேர்ந்து ஒரே பைக்ல பாத்தீங்கன்னா ஹல்கையும் நருட்டோவையும் தேடி போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா செம்ம ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா பைக்ல போய்கிட்டு இருக்காங்க.
காய்ஸ், நம்ம பிரான்கினும் சிங்கம் சாரும் சீக்கிரம் போய் நம்ம நருட்டோவையும் ஹல்கையும் இந்தியன் சிட்டிக்கு கூட்டிட்டு வந்து அந்த பொட்டேட்டோ அரக்கன் பிரான்கினை அழிச்சு ஆபத்துல இருந்து இந்தியன் சிட்டியும் மக்களையும் காப்பாற்றணும்னா அது உங்களால தான் முடியும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல ஹல்க் நருட்டோ அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்க லைக்கும் கமெண்ட்டும் பண்ணா மட்டும்தான் நம்ம பிரான்கினாலையும் சிங்கம் சாராலையும் சீக்கிரம் போய் இந்த விஷயத்தை அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள சீக்கிரம் கூட்டு வர முடியும். ஸோ தாமதிக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. டக்குன்னு இந்த வீடியோ லைக் பண்ணி தட்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.